விபச்சாரத்தில் ஈடுப இளம் பெண்களை கட்டாயப்படுத்தி விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய சுந்தரவல்லி கைதுன்னு இருக்கு. அது இல்லன்னு மறுக்க வேணாமா? ஒரு சேனலுக்கு அறம் இருக்குல்ல, மறுக்கணும்ல. அப்படியான செய்தி எங்க இருந்து கிடைச்சிச்சு? இன்னைக்கு நீங்க மறுக்காதனால இன்னைக்கு ஆம்னி பஸ்னு ஒண்ணு கிளப்புறான், நாளைக்கு ஆட்டோன்னு கிளப்புவான், நாளை கழிச்சு ஹெலிகாப்டர்னு கிளப்புவான்.
ஏம்பா காது கேக்குதா இல்லையா? பாவம் அக்கா கதறாங்க, கண்ணீர் மல்க கதறாங்க. அதாவது இப்போ வந்து ஆம்னி பஸ்ன்ற நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டீங்க. இன்னும் போற போக்குல என்னென்னலாம் சொல்ல போறாங்களோ. தயவு செய்து இதுக்கு மறுப்பு செய்தி போடுங்க. வேற எதை செய்யறீங்களோ இல்லையோ, அக்கா ஆம்னி பஸ் அவர்கள், ஆம்னி பஸ் இல்லையா, அக்கா சுந்தரவல்லி அவர்கள் இந்த மாதிரி விபச்சார செயல்கள்லாம் அவங்க செய்யறது இல்ல, ரொம்ப ரொம்ப நாகரிகமானவர்கள் அப்படி என்று பொய் செய்தியாவது போடுங்க. ஏன்னா அக்கா கதறி அழறாங்க. அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், இதுதான். மற்றவங்களை பத்தி பேசும்போது அவதூறுகளை அள்ளி வீசும்போது அப்படியே இனிப்பா இருந்துச்சு. இப்ப உங்களை பேசும்போது கசக்குதோ?